இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே சத்து நிறைஞ்ச ஒரு அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் டயபெட்டிஸ் பேஷண்ட், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இவங்க எல்லாருமே இந்த கருப்பு கவுனி அரிசியை சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இந்த அரிசியில் விட்டமின் பி, இ வந்து அதிக அளவில் இருக்குது. இது கேன்சர் பாதிப்புகளையும் தடுக்க உதவுது. இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு நம்ம நிறைய விதமான ரெசிபி செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசியை வச்சு தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க இன்றைக்கி இந்த ஆரோக்கியமான கருப்பு கவுனி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் போல் எடுத்திருக்கேன். இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி நேரம் போல் நான் ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை நம்ம இந்த மாதிரி நசுக்கணும்னா உடையணும், அந்த அளவுக்கு இது ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சிருக்கிற அரிசியை மிக்சரில் சேர்த்து மாவாக அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். ஊற வச்ச தண்ணியே இதோட சேர்த்து திரும்ப இந்த மாதிரி மாவாக அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் ரவை பதத்தில் அரைச்சிங்கன்னா இட்லிக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து தோசைக்காக இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி தோசை மாவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நான் வந்து நம்ம எப்பவும் போல் ரெகுலராக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற இட்லி மாவை ஒரு 3.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவு கலக்காமல் கருப்பு கவுனி அரிசி கூட ஃப்ரெஷ்ஷாக தோசை மாவு ஆட்ட போகிறீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி 1 கப்பு, 1 கப் பச்சரிசி, அரை கப் போல் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு 6 மணி நேரம் வந்து இதை புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசையாக ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இட்லி மாவை அரைச்சி வச்சுருக்கிறதுல இந்த மாவை கலந்து தோசை ஊற்றுறதுனால உடனே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துடலாம். இப்போ நம்ம மாவு ரெடியாக இருக்குது. இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சு. நம்ம கருப்பு கவுனி அரிசி தோசை மாவை ஊற்றி தோசைகளை சுட்டு எடுத்துடலாம். தோசை ஊற்றுனதும் கொஞ்சம் செவக்க ஆரம்பித்ததும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி எடுத்துடலாம். இப்போ நம்ம அதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி தோசை வந்து இந்த மாதிரி செய்யும் போது எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். நான் வந்து இப்போ 3.5 கரண்டி மாவு சேர்த்ததுனால இந்த மாதிரி தோசை வருது. இன்னும் நீங்கள் ஒரு அரை கரண்டி எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாகவே நீங்கள் தோசை செய்யலாம். ஆனால் நான் அந்தளவுக்கு மாவு எப்பவும் சேர்க்க மாட்டேன். இப்போ நம்மளுடைய கருப்பு கவுனி தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கருப்பு கவுனி அரிசி தோசையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.